குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திருவோண விரதம் வந்து பெருமாளுக்குரிய விரதம், சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய விரதம். நமக்கு ரெண்டு பேருனோட அருளும் கிடைக்கணுன்னா இன்றைக்கு ரெண்டு பேரையுமே நம்ம தரிசனம் பண்ணணும். பெருமாளையும் தரிசனம் பண்ணணும், முருகப்பெருமானையும் தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னால் கால் ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் கடைக்கு போக முடியல, நடக்கவே முடியல. நான் அதனால தான் பூ வீட்டில் இருக்கிற பூவே வச்சு பக்கத்தில் ரெண்டு செடியில் ரெண்டு பூ மலர்ந்துருந்தது, அதை பறித்து வச்சு நான் இன்றைக்கி சாமிக்கு வீடியோ போடுறவங்களுக்கு. இன்றைக்கு வந்து திருவோண விரதம், சஷ்டி விரதம், ஆனால் கருநாள் தான். அதனால் வந்து நாம் இன்று முருகப்பெருமானையும் பெருமாளையும் நாம் வழிபாடு பண்ணுவோம். இன்றைக்கி என்ன போட்டிருக்குதுன்னா ஆடியாவை கார்த்திகை. இன்னைக்கு வந்து கரிநாள், திருக்கணிதப்படி இன்று கரிநாள், தோஷம் இல்லை. சம்பக சஷ்டி, சஷ்டி விரதம், சிரவண விரதம், திருவோண விரதம் இன்று. அதனால் நாம் இருவருடைய அருளையும் நாம் பெறுவோம். தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம், ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம், சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து தாய் தமிழ் உறவுகள், சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். எடுக்கவே முடியல. குமரகுரு குரு சுவாமிகள் அருளிய கந்தர் கலிவெண்பா. என்னுடைய குரலை கேட்குறதுக்கு முன்னாடி சத்தியமாக என்னோடய குரல் நல்லாவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய குரல் சரியில்லை தான் என்னால். அதனால தான் என்னை யாரும் பார்க்கவும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறியா பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதமுதா தாந்த முடிவு முடிவு நவை தீர்ந்த போதமுங் காணாத போதமாய் ஆதிநடு அந்தங் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தத் தனந்த பரஞ்சுடராய் வந்த குறியும் குணமுமொரு கோலமுற்று எங்கும் செறியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிலிற்கும் அப்புறமா யன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் தனாதருளின் பஞ்சமித ரூப பரசுராமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனியொரு பொருளாய் முருகா உன்னடியே உன் பாத கமலங்களே சரணம். முருகா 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 முருகா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. இன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால புதன்கிழமை வந்து பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாளே. தரிசனம் செய்வோம் தினம் ஒரு காலை பொழுதில் தரிசனம் செய்வோம் தினம் ஒரு தெய்வ திருமுகத்தை. உங்கள் ஊர்லெல்லாம் இந்த பூக்கு என்னான்னு சொல்லுவீங்க, சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இது பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பன் உம்மிலே வேளா திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். ஓ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா. சுக்கிர பகவான் பலமிழந்து இருந்தால் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுக்கிர தசை நடக்கிறவங்க, சுக்கிர பகவானை வேண்டுறவங்க, அதற்கு நமக்கு சுக்கிரனுக்குரிய ஸ்தலமும் அதுதான், பெருமாளுக்குரிய ஸ்தலமும் அதுதான். ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கனை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் நல்ல தகவலை தரேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு நன்றி, சொந்தங்களுக்கு, ஆன்மீக சொந்தங்களுக்கு நன்றி, சிவ சொந்தங்களுக்கு நன்றி, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது தான். முடிஞ்சவங்க செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.